Dindigul மாவட்டம் வடமதுரையைச் சேர்ந்தவர் காளிதாஸ், வயது 58, +2 படித்தவர். பல ஆண்டுகளுக்கு முன்பு VadaMadurai மெயின் ரோட்டில் கிளினிக் துவங்கினார். காளிதாஸ் MBBS என நேம் போர்டு வைத்து பிஸியான டாக்டர் ஆனார். பல ஆண்டுகளாக ஏராளமான நோயாளிகளுக்கு ஆங்கில மருத்துவ முறையில் சிகிச்சை அளித்து வந்தார். அவர்கிட்ட போனா உடம்பு உடனே சரியாயிடும், கைராசி டாக்டர் என அப்பகுதி மக்கள் புகழ்ந்தனர். இந்நிலையில்தான் காளிதாஸ் போலி டாக்டர் என Dindigul மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரி பூமிநாதனுக்கு புகார் போனது. அவரது தலைமையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் காளிதாஸ் கிளினிக்கில் ரெய்டு நடத்தினர். கல்விச் சான்றிதழ்களை ஆராய்ந்த போது MBBS படித்தது போல் போலி ஆவணம் தயாரித்து கிளினிக் நடத்தி வந்தது வெட்ட வெளிச்சமானது. போலீசார் அவரை கைது செய்தனர். கிளினிக்கிற்கு சீல் வைக்கப்பட்டது. போலி டாக்டரை தான் கைராசி டாக்டர் என நினைத்தோமா என VadaMadurai மக்கள் அதிர்ச்சியில் உள்ளனர்.